வணக்கம் நண்பர்களே, நம்ம எல்லோரும் இன்றைக்கி டே எயிட்டில் பார்க்குறோம். டே எயிட்டில் ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா எம்சிக்யூ குவிஸ். அந்த குவிஸில் என்ன பார்க்க போகிறோம்? டென் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப கவலைப்படாதீங்க, ஏன்னா கீழே நான் ஆன்சர் கொடுத்துருப்பேன். நீங்கள் நல்லா பார்த்துட்டு நல்லா புரிஞ்சு படிச்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, எல்லோரும் நல்லா படிங்க. ஓகே, thank you. டே நைனில் பார்க்கலாம். ஓகேங்களா? Bye bye.